ஒரு மில்லியன் டாலர் பிஸ்னஸை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். This me Doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்றைக்கி இருக்க மில்லியன் டாலர் பிஸ்னஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு weight loss, தொப்பையை குறைக்கிறது எப்படி அப்படின்றது தான். ஸோ இப்போல்லாம் சைல்ட்ஹுட் ஒபிசிட்டி, குழந்தைகளுக்கே வந்துட்டு ரொம்ப உடல் பருமனாக இருக்குது, தொப்பையை குறைக்கணும் அப்படின்றது ட்ரீட்மெண்ட்க்கு நிறைய பேர் வராங்க. ஸோ weight loss பண்ணணும் அப்படின்னா வாயை முத கட்டுப்படுத்தணும். ஜங்க் ஃபுட்ஸ்லாம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். நாங்கள் ஜங்க் ஃபுட்டே எடுக்கிறதில்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்துட்டு கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிவிடுங்க. உங்களோட பிளேட்லேயே எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரோட்டீன் சாப்பிடணும், ரெண்டாவது கார்போஹைட்ரேட் சாப்பிடணும். ஃபஸ்ட்டு ப்ரோட்டீன் சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு stomach ஃபில்லிங்காக இருக்கும். செகண்ட் கார்போஹைட்ரேட் சாப்பிடும்போது வந்துட்டு ரொம்ப கம்மியான தான் அரிசி உணவுகளை நம்ம எடுத்துக்குவோம். ஸோ இதில் கார்போஹைட்ரேட் அளவு குறைஞ்சிருச்சா. செகண்ட் ஒன்று என்னென்னா ஃப்ளாங்க் எக்ஸசைஸ். அட்லீஸ்ட் டெய்லியும் வந்து இந்த ஃப்ளாங்க் எக்ஸசைஸாவது டெய்லியும் கம்பல்சரி பண்ணணும். ஒரு த்ரீ டைம்ஸ் ஃப்ளாங்க் எக்ஸசைஸ் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு எம்டி ஸ்டொமக்கில் தான் பண்ணணும். ஒரு த்ரீ டைம்ஸ் ஒரு டென் கவுண்ட்ஸில் நீங்கள் பண்ணுங்கள். தேர்ட் ஒன் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு தொப்பையை குறைக்கணும் தொப்பையை குறைக்கணும்னு சொல்லக்கூடாது. எனக்கு வந்துட்டு ஃப்ளாட் ஸ்டொமக், நான் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கேன் அப்படின்ற பாசிட்டிவ் அஃபர்மேஷன் வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது மூணும் செய்யும் போதே உங்களுக்கு வந்துட்டு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிடுங்க. தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி சொல்லிடுங்க. Thank you so much.